வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப ராகுல் காந்தியுடைய கைதை நோக்கி இது நகரும் அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா அந்த கிளைமேக்ஸ் என்பது அகைன் நீங்க ஸ்பேஸ் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி போகும். ஒண்ணு. ரெண்டாவது, அவர் என்ன பேசுறாருங்கிறது மீண்டும் மீண்டும் விவாதத்துக்கு வந்துகிட்டே இருக்கும். அலைவா வைக்கிறத ஒரு அரசியல் கட்சி செய்யலாமா? எதிர்கட்சிக்கு அது பாசிட்டிவ் ஆகும்ல?
அடுப்புல வந்து எதிர்கட்சி அடுப்புல ஒலை கொதிக்க கூடாதுங்க, நம்ம கட்சி அடுப்புல ஒலை கொதிக்கணும். இதுதான் எல்லா ஆளுங்கட்சிகளையும் கடைபிடிக்க வேண்டிய உத்தி. ஆனா சமீப காலமாக பிஜேபி அந்த உத்தியில ஃபெயிலியர் ஆயிருக்கு. என்ன சிம்பிள் ரீசன்னா, அவங்க 240 சீட்டுக்குள்ள நின்னப்ப வேற மாதிரி இருந்தாங்க. ஹரியானாலையும் மகாராஷ்டிராலையும் ஜெயிச்ச பிறகு வேற மாதிரி ஆயிருக்காங்க. நீங்க அவங்களோட அக்ரஸிவ் பொசிஷனிங்க பாத்தீங்கன்னா, லோக்சபா தேர்தல் ரிசல்ட் முடிஞ்சப்ப எல்லாரும் இருள் அடிச்சு கிடந்தாங்க. ஏன்னா 400 சீட்டுன்னு சொல்லிட்டு 240 நின்ன உடனே மோடியோட ஒளி வட்டமே வந்து மங்கி போச்சு. ரொம்ப அமைதி காத்தாங்க. ஈவன் பிஜேபி நண்பர்கள், நம்ம தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி சார்பாக பேச வருகிற டிவி பேச்சாளர்கள் கூட கொஞ்சம் அடங்கி தான் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து அவங்க அக்ரெசிவா பேசுறாங்க. அதே மாதிரி ஒரு அக்ரெசிவ்னஸ், அது ஃபால்ஸ் அக்ரெசிவ்னஸ். என்ன ரீசன்னாங்க, see Hindutva as a nation, அதாவது இந்தியா முழுவதும் இந்துத்துவா, இது வந்து உண்மையிலே இல்லை. என்ன காரணம்? இப்போ உதாரணமா தமிழ்நாட்டுல இந்துத்துவா கிடையாது, கேரளால கிடையாது, ஆந்திரா தெலுங்கானால கிடையாது. இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அது வந்து ஒரு பெரிய ஒரு நேரட்டிவை செட் பண்ணி ஒரு ஓட்டு வங்கியை திரட்டுற அளவுக்கு அந்த இந்துத்துவா இல்லை. அப்ப லோக்கல் லீடர்ஸ் இங்க இருப்பாங்க. ஆந்திரால சந்திரபாபு நாயுடு, இப்படி லோக்கல் லீடர்ஸ் இருப்பாங்க. தமிழ்நாடுன்னா கலைஞர், ஸ்டாலின், அண்ணா, இல்ல எடப்பாடி பழனிசாமி, லோக்கல் லீடர் இருப்பாங்க. ஆல் இந்தியா லெவல்ல இந்துத்துவா ஓட்டு வங்கி என்றால் பாரதிய ஜனதா வந்து அது புஷ் பண்ணி கொண்டு வந்தது மோடியும் அமித்ஷாவையும். ஆனா RSS ஓட அடிப்படை கொள்கைக்கு அது விரோதமானது. RSS ideology based, war of narratives சொல்றதை விட வார் ஆஃப் ஐடியாலஜின்னு தான் சொல்லணும். வெறும் அரசியல் உரையாடல்களை மட்டும் கட்டமைத்து யுத்தம் பண்றதுங்கிறது வாக்கரசியலோட வேலை. சித்தாந்தங்களை கட்டமைத்து யுத்தம் பண்றதுங்கிறது மூவ்மெண்டோட வேலை. பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டுக்கும் இடையில பெரிய வித்தியாசம் இருக்கு. அப்போ மோடியும் அமித்ஷாவும் தங்களை தாங்களே வந்து புஷ் பண்ணி கொண்டு வந்தாங்க. இப்ப மோடியோட பழைய வரலாறு பூரா நீங்க எடுத்தீங்கன்னா, குஜராத்ல மாபெரும் விரும்பத்தகாத சம்பவங்கள் நடக்கும்போது அதை ஒட்டிய வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் அதை ஒட்டி வந்து பிஜேபியோட கோர் கமிட்டி கூட்டம் கூடும்போது மோடி மேல பெரிய அளவுக்கு குற்றச்சாட்டுகள் வரும், அவரை வந்து ரிசிக்னேஷனை டிமாண்ட் பண்ணணும் என்று ஒரு குரூப் முயற்சி செஞ்சது. மோடி அதை வந்து எப்படி அதை ஓவர் கம் பண்ணாருன்னா, அவரே முதல்ல எழுந்திரிச்சு நான் ரிசைன் பண்ணிடுறேன். அப்ப இந்துத்துவாவோட ஏகபோக பிரதிநிதியாக தன்னை வந்து முன்னிறுத்திக் கொள்வது அதுதான் அவரோட உத்தியா இருந்துச்சு. ஏன்னா அது வந்து ஒரு பெரிய ஓட்டு வங்கி.
அப்போ
இதையே தான் இப்ப மகாராஷ்டிரால பின்னடை வந்த போது ஃபட்னாவிஸ் நான் ரிசைன் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு.
எக்ஸாக்ட்லிங்க. இப்போ பட்னாவிஸ் பிராமணர். நான் வந்து ஒரு சிவாஜி கல்கி தொடருக்கு உள்ள மராத்தா ஹார்ட்லேண்ட் பூரா டிராவல் பண்ணியிருக்கேன். அது நூலா வெளிவந்திருக்கு. இப்போ ஒரு ஆல் இண்டியா பப்ளிகேஷனும் அதை நூலாக்குறதுக்கான முயற்சியில் இருக்காங்க, ஆங்கில மொழிபெயர்ப்போட. இதுல வந்து நான் அறிந்துகிட்டது என்ன அப்படின்னா, சிவாஜி, சத்ரபதி சிவாஜி மகாராஷ்டிராவோட கடவுள். மகாராஷ்டிராவோட கடவுள் வந்து அவரை எதிர்த்து, அவர் வந்து யாரை எதிர்த்தார்? இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை எதிர்த்தார், அவுரங்கசீப்பை எதிர்த்தார். ஆனா அவர் வந்து இந்துத்துவா என்பதுக்குள்ள நின்னாரா அப்படின்னா இல்ல. என்னன்னா அவருக்கு முடிசூட்டுவதற்கு பிராமணர்கள் மறுத்தார்கள். அவர் வந்து ஒரு விவசாயியோட மகன், வேறொரு கிராமத்துல ஒரு விவசாயியோட வம்சாவளியில வந்தவர். விவசாயியோட மகனுக்கு வந்து நாட்டை ஆள்ற உரிமை கிடையாது. அண்ணா வந்து இதை கொண்டு வந்திருப்பாரு. ஒரு சின்ன போர்ஷன் காகப்பட்டார்.
காகப்பட்டர்.
சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் அவர் எதுக்கு கொண்டு வந்தாருன்னா, அந்த பிராமண சூழ்ச்சியை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும்னு தமிழ்நாட்டுல அவ்வளவு பெரிய நடிகர் திலகம் கணேசன், சிவாஜி கணேசன் ஆனதே அந்த டிராமால. அவ்வளவு பெரிய எம்ஜிஆர் வந்து எனக்கு அந்த ரோல் வேண்டான்னு மறுத்தது. இன்னைக்கு கூட ஹிந்துல வந்து இந்த பழைய சம்பவங்களை வைத்து ஒரு பெரிய ஆர்டிகல் எழுதியிருக்காங்க இன்றைய ஹிந்துல. என்னன்னா அந்த பிராமின் டாமினேஷனை அது எப்படி இந்துத்துவாவோட பொருந்தி வந்தது. அப்போ அவ்வளவு பெரிய சிவாஜி சத்ரபதி பெரிய முகலாய சாம்ராஜ்யத்தை எதிர்த்து போராடுறாரு, அவருக்கு முடிசூட்டுக் கொள்வதற்கு உரிமை இல்லை, பிறப்பால் உரிமை இல்லை. இதுதான் அதோட பாயிண்ட். அப்போ அவர் அதை ஓவர் கம் பண்றதுக்கு அவரோட நண்பர் சந்திரமோகன், இந்த சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யங்கிற நாடகத்துக்கு அல்லது சந்திரமோகன் ரெண்டு டைட்டில் ஒண்ணுங்க. அந்த சந்திரமோகன் என்ன சொல்றாருன்னா, வேண்டாம், நீங்க வந்து முடிசூட்டி கொள்ளுங்க, யார் தடுக்க போறா. அப்ப சிவாஜி வந்து அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூ என்னன்னா, அப்ப வந்து பிராமணர்கள் 20% மேல இருக்காங்க. அவங்க வந்து பேஷ்வா பாலிடிக்ஸ்னு மகாராஷ்டிரால இதை சொல்றாங்க, இப்பவும் பேஷ்வா பாலிடிக்ஸ் சொல்றாங்க. அவர் வந்து இல்ல, பிராமணர்களை நம்ம சமாதானப்படுத்தி கொண்டு போறதா நல்லதுன்னு அவர் வேற மாதிரி அரசியல் திங்க் பண்றாரு. அப்போ வாரணாசியிலிருந்து, இன்றைய காசியிலிருந்து ஒரு பிராமணரை கொண்டு வந்து அவருக்கு பொண்ணும் பொருளும் கொடுத்து அந்த முடிசூட்டுலாம் நடக்க, இதாங்க வரலாறு. அப்போ காலங்காலமா வந்து இந்துத்துவாவுக்கும் லோக்கலா இருக்கிற தலைவர்களுக்கும், சிவாஜி மாதிரியான ஒப்பற்ற தலைவர்களா இருந்தாலும் சரி, அம்பேத்கர் மகாத்மா காந்தி மாதிரி ஒப்பாரு மிக்காரு இல்லாத தலைவர்களா இருந்தாலும் சரி, அண்ணா மாதிரி, இதுக்குள்ள ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்துகிட்டே தான் இருக்கு, இன்றைக்கும் இருக்கு. அப்போ இந்த இந்துத்துவா என்பது நீங்க நேஷனல் இந்துத்துவான்னு பிரிச்சீங்கன்னா ஒரு ரீஜனல் இந்துத்துவான்னு ஒண்ணு வேணும்ல. எங்க இருக்கு இந்தியால? எக்ஸப்ட் மகாராஷ்டிரா, சிவசேனா மட்டும். சிவசேனாவும் ஆரம்பத்துல வந்து ரீஜனலிசம் தான், அதாவது மராத்தி உயர்வு, மராத்தியர்களின் வேலை வாய்ப்பு மற்றவங்க பறிக்கிறாங்க அப்படிதான் அவர் சொன்னாரு, அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்ப அவங்க வந்து நேஷனல் இந்துத்துவாவோட போய் ரீஜனல் இந்துத்துவா கொண்டு வந்தாங்க. பிஜேபிக்கு அது சௌரியமா இருந்துச்சு. பிஜேபி கடைசியில் சிவசேனாவை சாப்பிட்டுருச்சு. அவ்வளவு ரீஜனல் இந்துத்துவா பேசுன சிவசேனா காங்கிரஸோட கூட்டணி வைத்து சரத்பவாரோட கூட்டணி வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டது. இது உண்மையிலேயே என்னன்னா, பிஜேபி மாதிரியான அசுர சக்திகள் தங்களுடன் சேர்ந்து தங்களுக்கும் சேர்த்து பாடுபடுகிற வாக்கரசிகளுக்கு பாடுபடுகிற சிறிய கட்சிகளை விழுங்கிவிடும். அது பெரிய மீன் சிறிய மீன் விழுங்குற கதை. இது தமிழ்நாட்டுல வந்து இதை புரிஞ்சுக்கிட்டாங்க, மகாராஷ்டிரால புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப காலம் கடந்து போச்சு. மீண்டும் வந்து பேஷ்வா பாலிடிக்ஸ் வந்துருச்சு. பட்னாவிஸ் பிராமணர் அவர் முதலமைச்சர் ஆனது மூலமாக மராத்தி முதலமைச்சர் ஆக முடியல. யாரு? ஷிண்டே. ஷிண்டே முதலமைச்சர் கேண்டிடேட்டுங்கிற மாதிரியான ஒரு முகத்தோற்றம் கொடுத்துதானே அந்த அரசியல் நடந்துச்சு. ஆனா அது ஆக முடியல. அப்போ சிவாஜி, சத்ரபதி சிவாஜி பாலிடிக்ஸுக்கும் ஷிண்டே பாலிடிக்ஸுக்கும் இடையில அந்த ஒற்றுமை எது, வேற்றுமை எது? இந்துத்துவா. இப்படி போகுதுங்க ஆல் இந்தியா பாலிடிக்ஸ். இந்த நேரத்துல வந்து தலித் ஓட்டு வங்கி அது 20% மேல. அவங்க ஏற்கனவே மகாராஷ்டிரால எல்லாம் விழிப்புணர்வு பெற்று அந்த புத்தர் மண்டல் அது இதுன்னு நடத்துவாங்க. ஏன்னா கடவுளை ஒத்துக்கல அவங்க. பழங்குடியின மக்கள் எதுக்குங்க புஜ்பாலுக்கு வந்து மந்திரி பதவி கொடுக்கல? அவரு டோட்டலா வந்து இந்துத்துவாவோட டாமினேஷனை கண்டிச்சு பேசினாரு. இந்துத்துவாவோட டாமினேஷன் வந்து நிறைய பேரோட உரிமைகளை பறிக்குது, குறிப்பா பழங்குடி மக்கள் உரிமைகளை. எல்லாரும் ஒண்ணும் இந்துக்கள் கிடையாது, எல்லாரும் வந்து இந்து மதத்தை எல்லாம் பின்பற்றல. அவர் தான் முதல் முதல்ல பழங்குடி மக்கள் அந்த சர்ணா கோடை பற்றிய பெரிய அளவுக்கு மகாராஷ்டிரால விழிப்புணர்வு ஏற்படுத்தினவர். சர்ணா தான் எங்க மதங்க, நீங்க இது இந்து ரிலிஜன் கொடுக்குற மாதிரி சர்ணாவுக்கு ஒரு கோடு கொடுங்க. இப்ப இதை நீங்க கர்நாடகால பாக்கலாம். லிங்காயத்து சீர்ஸ், லிங்காயத்து மத தலைவர்கள் அது தனி மதங்கன்னு சொன்னாங்க, அங்கீகாரம் ஆச்சு. ஆனா வந்து கோர்ட்ல அடி வாங்கிருச்சு. ஆக இந்து என்பது ஒற்றை அடையாளமானா ஆமா ஒற்றை அடையாளம் தான், அதுதான் எங்களுக்கு நல்லது. இது பிஜேபி. திடீர்னு வந்து அமித்ஷா வந்து அம்பேத்கரை பற்றி இப்படி வந்து ஒரு லூஸ் டாக்கா பேசின விஷயங்கள் வந்து பெரிய அளவுக்கு இது பொலிட்டிக்கலா கை கொடுக்குதுன்னு மற்ற கட்சிகள் நினைக்குது. இதுல இருந்து வெளியில வர தெரியாம வந்து பிஜேபி மீண்டும் மீண்டும் பந்தை வந்து எதிர்கட்சிகளுக்கே கொடுக்குது. இப்ப ராகுல் காந்தி கைதை பத்தி கேட்டீங்களா? ராகுல் காந்தி கைது பண்ணா யாருக்கு லாபம்? ராகுல் காந்தி தான் லாபம்.
காங்கிரஸ் எதிர்கட்சிகளுக்கும்.
இப்ப திடீர்னு பார்த்தா மகாராஷ்டிரா தோல்வி, ஹரியானா தோல்வி, இங்க வந்து எடப்பாடி பழனிசாமி தோல்விக்கு மேல் தோல்விங்கிற மாதிரி அங்க காங்கிரஸ் கட்சி தோல்விக்கு மேல் தோல்வி தானே. இப்ப ஈவன் ஜார்க்கண்ட்னா கூட அது வந்து ஹேமந்த் சோரனோட வெற்றி தானே, காங்கிரஸ் வெற்றி.
இப்ப 4 மாநில
ஜம்மு காஷ்மீர் ஒமர் அப்துல்லாக்கு.
ராகுல் காந்தியோட தலைமைக்கு எதிராகவே குரல் வந்தாச்சு. மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணி தலைவராக்கணும்னு சொல்லியாச்சு. இவ்வளவு நெருக்கடியான சூழல்ல இப்ப வந்து ராகுல் காந்தியோட இமேஜை எப்படியாவது உயர்த்திடுவோம் கஷ்டப்பட்டு அப்படின்னு பாடுபடுறது அமித்ஷா.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இப்ப எக்ஸ்பெஞ்சு செய்யப்படாத பேச்சை பகிர்ந்ததற்காக உள்துறை அமைச்சகத்தினுடைய சைபர் கோஆர்டினேஷன் செல் எக்ஸுக்கு கடிதம் அனுப்பி எக்ஸ் நோட்டீஸ் அனுப்புது அப்படின்னும் போது எக்ஸ்பென்ஸ் செய்யப்படாத பேச்சை ரிப்போர்ட் பண்ணுவதோ அல்லது ஷேர் பண்ணுவதோ எப்ப குற்றமாச்சுன்னு வருது. இது அவங்களுடைய பதற்றத்தை வெளிப்படுத்துவதாக அந்த இமேஜ் பர்செப்ஷன் கம்ப்ளீட்டா உடஞ்சிருச்சுன்னு பார்க்கணுமா? நிறைவு.
கண்டிப்பா பதற்றத்தை ரொம்ப வெளிப்படுத்துறாங்க. இது வந்து ஒரு இன்டர்நேஷனல் இஷ்யூவாவும் மாத்தி விடுறாங்க. இது டோட்டலாவே வந்துங்க பிஜேபி அவங்களோட நடவடிக்கைகள் மூலமாக அவங்க பாலிடிக்ஸ்ல ராங் பிளே, அது நல்லாவே தெரியுது. அப்போ இப்போ எக்ஸ் தளத்துக்கு நோட்டீஸ் அப்படின்னா அது வந்து இன்டர்நேஷனல் மேட்ரு. எக்ஸ் தளம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா எலான் மஸ்கிட்ட இருக்கு. எலான் மஸ்க் யாரு அப்படின்னா ட்ரம்ப்போட நிழல். அப்போ டோட்டலாவே இது வந்து அவுட் அண்ட் அவுட் வந்து எனக்கு தெரிஞ்சது ராங் ஐடியாவா தான் போயிட்டே இருக்குங்க தொடர்ந்து. அப்போ நீங்க எக்ஸ் தளத்துக்கோ ஃபேஸ்புக்கோ நோட்டீஸ் விட்டீங்கன்னா எல்லா இன்டர்நேஷனல் பேப்பரும் கவர் பண்ணுது. இன்னைக்கே அது கவர் பண்ணியிருக்காங்க. இன்னும் நாளைக்கு நாளை கழிச்சு பெரிய அளவு கவர் பண்ணுவாங்க. ராகுல் காந்தி அரசுன்னு வந்துருச்சுன்னா ஒரு பெரிய இன்டர்நேஷனல் நியூஸா அது மாறும். அப்போ டோட்டலா தவறு செய்யறது என்கிற ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஒரு செட்பேக்ல தான் இது போகுது. அப்ப அமித்ஷாவுக்கு இது தெரியாம இருக்காது. ஏன்னா அவர் வந்து லோக்கல் பொலிட்டிஷியன் தான். அப்போ அவர் மனசுல வேற ஏதோ ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கும்னு எனக்கு ஒரு சந்தேகம். என்னன்னா மோடியோட காலகட்டம் அவரோட வயது காரணமாக அவர் பதவி இல்லாமலோ இல்ல நிறைவு பெற்றாலோ அந்த இடத்துக்கு தான் வரணுங்கிற முயற்சி வந்து அமித்ஷாட்ட இருக்கும். இங்கேயே பாத்தீங்கன்னா அண்ணாமலை டார்னு உடனே அமித்ஷாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. என்ன காரணம் அப்படின்னா எதிர்காலம் வந்து அமித்ஷா தான், நம்ம அமித்ஷாவோட இருந்தாதான் நமக்கு வந்து இங்க எதிர்காலம்ங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கு. பல மாநிலங்கள்ல அந்த எண்ணம் தெரியுது. அதாவது எல்லாரும் வந்து அமித்ஷாவை நோக்கி பிஜேபியோட மாநிலத்துல இருக்கிற முக்கியஸ்தர்கள் அல்லது தலைவர்கள் எல்லாரும் அவரோட தான் சேர்ந்து ஐடென்டிஃபை ஆறாங்க, மோடியோட ஐடென்டிஃபை ஆறதை விட. அப்போ பிஜேபிக்குள்ளேயே இது ஒரு சர்னிங்கை கிரியேட் பண்ணிருக்குன்னு தான் நான்
கண்டிப்பாக சார். மோடி வாஜ்பாயை விட அத்வானியோடு ஒரு காலகட்டத்தில் நெருக்கமாக அந்த ஒரு இமேஜ் வச்சிருந்தது, அவருக்கு கை கொடுத்தது அவருடைய.
நினைக்கிறேன். வந்து மண்டல் வர்சஸ் மந்திர் பாலிடிக்ஸ்குள்ள கொண்டு வந்து அப்புறம் ராமர் கோயில் இஷ்யூல அவர் வந்து அவர் எடுத்த பல நடவடிக்கை, அது வாஜ்பாய்க்கே அதுல விருப்பங்கள் இல்லை, விருப்பம் இல்லை. அது அவரே நிறைய இடத்துல பதிவும் பண்ணியிருக்கிறாரு. அதுதானே அத்வானியை வந்து அந்த பிஜேபி பாலிடிக்ஸ்ல உச்சத்துக்கு கொண்டு போச்சு.
என்னன்னா அவங்க வந்து ஏற்கனவே ஐடியாலஜின்னு அவங்க வந்து டோட்டலா இந்துத்துவாக்குள்ள தான் இருப்பாங்க. ஸோ இந்துத்துவா யாரெல்லாம் காப்பாத்துறாங்களோ அவங்க எல்லாம் மகாவிஷ்ணுவோட அடையாளம், அவ்வளவுதான். ஏங்க நான் முன்னாடியே ஒருத்தர் உங்கள்கிட்ட பதிவு பண்ணியிருக்கேன், நேருவே வந்து கிருஷ்ணரோட அவதாரம் தான் சொன்னாங்க, நம்ம நண்பர்களே சொன்னாங்க, எல்லாமே பெரிய ப்ரொஃபசர்ஸ். என்னன்னா அந்த இந்துத்துவாங்கிற அந்த தீவிர ஐடியாலஜில அவங்க அப்படி நினைக்கிறாங்க. நேருவே மோடி அவர் தானே சொல்றாங்க, கடவுளோட குழந்தைன்ட்டார்ல டக்குன்னு.
மோடி.
நீங்க கிருஷ்ணரோட அவதாரம் தான் என்ன அர்த்தம்? கடவுளோட குழந்தை, நான் பயாலாஜிக்கலா பிறக்கல, இதெல்லாம் இப்ப மறந்து போச்சு மக்களுக்கு. ஆனா அவர் எல்லாம் வந்து தேர்தல் டைம்ல வந்து அதை பூரா நம்ம பேசியிருக்கோம்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான ஒரு அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது இந்த சனி ஞாயிறு கைது என்பது, ஆனால் இந்திய அரசியலில் பிரிக்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. துரதிருஷ்டவசமாக 75வது ஆண்டு கான்ஸ்டிடியூஷன் இதுல இப்படிப்பட்ட சம்பவங்கள் யார் இடம் கொடுத்தா அப்படிங்கிறது கூடுதல் கேள்வியும் கூட. நம்ம பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.